தீராத துன்பங்கள் தீர வீட்டில் சமயபுரத்து மாரியம்மன் வழிபாடு. உலகத்தை காக்கும் சக்திதான் மாரியம்மன். அதிலும் சமயபுரத்தில் அமைந்திருக்கும் இந்த மாரியம்மன் சப்த கன்னிகளையும் தன்னுள் அடக்கி வைத்துள்ளார். தினமும் இந்த சமயபுரத்து மாரியம்மனை நினைத்து வீட்டில் வழிபாடு செய்து வந்தால் துன்பங்கள் நம் பக்கம் நெருங்கவே நெருங்காது. எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் அப்படியே தூசு போல தட்டிவிட்டு செல்லலாம். அந்த அளவுக்கு நமக்கு மன வலிமையை கொடுக்கக்கூடிய வழிபாடுதான் இந்த சமயபுரத்தாள் வழிபாடு. துன்பங்கள் தீர இவளை தினமும் எப்படி மனதில் நினைத்து எந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்வது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சமயபுரத்து மாரியம்மன் வழிபாடு. காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு வழக்கம் போல பூஜை அறையில் விளக்கேற்றி விட்டு குலதெய்வத்தை நினைத்து கொள்ளுங்கள். அடுத்து சமயபுரத்து அம்மனை மனதார நினைத்து கொள்ளுங்கள். சமயபுரத்து அம்மனை இவர்கள்தான் கும்பிடணும், இவர்கள் கும்பிடக்கூடாது என்ற எந்த கட்டுப்பாடும் கிடையாது. இந்த பூமியில் இருக்கும் உயிர்கள் எல்லாம் அந்த அம்பாள் படைத்ததுதான். அவளை மனதார நினைத்து பின் சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லுங்கள். பூஜை அறையில் ஒரு விரிப்பு விரித்து அதன் மேல் அமர்ந்து கொள்ளுங்கள். பிறகு இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஓம் க்ரீம் நமக என்ற மந்திரத்தை முதலில் 9 முறை சொல்லிவிடுங்கள். அடுத்து ஓம் சித்ராயை நமக என்ற மந்திரத்தை 27 முறை சொல்ல வேண்டும். 48 நாட்கள் தொடர்ந்து தினமும் காலையில் எழுந்து சமயபுரத்து மாரியம்மனை நினைத்து இந்த மந்திரத்தை நம்பிக்கையுடன் சொல்லுபவர்களுடைய வீட்டில் வறுமை என்பது நிச்சயம் இருக்காது, கஷ்டம் இருக்காது. 48 நாட்களில் உங்கள் வீட்டில் என்ன அதிசயம் நடக்கிறது என்பதை நீங்களே உணர்வீர்கள். வீட்டில் இருக்கும் பெண்கள், ஆண்கள், சிறுவர்கள் யார் வேண்டுமானாலும் இந்த வழிபாட்டை செய்யலாம். உங்கள் மனதில் இருக்கும் எந்த கஷ்டத்தை வேண்டுமென்றாலும் அம்பாளிடம் சொல்லி அந்த கஷ்டம் 48 நாட்களுக்குள் சரியாக வேண்டும் என்று பிரார்த்தனை வைக்கலாம். வீட்டு பெண்களுக்கு 48 நாட்கள் தொடர்ந்து இந்த வழிபாட்டை செய்ய முடியாது. இடையில் மாதவிலக்கு ஏற்படும். அவர்கள் பூஜை அறையில் விளக்கேற்றாதீர்கள். ஆனால் காலையில் எழுந்து வழக்கம் போல குளித்துவிட்டு வீட்டு பூஜை அறையை தவிர வேறு ஏதாவது ஒரு இடத்தில் அமர்ந்து இந்த மாரியம்மனை நினைத்து அந்த மந்திரத்தை மனதார உச்சரிக்கலாம். தவறு கிடையாது. மாரியம்மன் பெண்ணின் சொரூபம்தான். நீங்கள் சமயபுரத்து மாரியம்மனின் நாமத்தை தீட்டு காலத்தில் சொல்வதால் எந்த பாதிப்பும் வந்துவிடப் போவது கிடையாது. அந்த மந்திரத்தை உச்சரிக்க பெண்களுக்கு தீட்டு ஒரு தடை கிடையாது. 48 நாட்களும் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்து பாருங்கள். உங்கள் கஷ்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க அந்த அம்பாளே பெண் வடிவம் எடுத்து உங்கள் வீட்டிற்கு வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அந்த அளவுக்கு நம்பிக்கையுடன் இந்த பரிகாரத்தை செய்பவர்கள் நிச்சயம் வாழ்க்கையில் வெற்றியடைவீர்கள்.